அவர்களே, எண்ணும் எழுத்தும் தமிழ் வகுப்புல நம்ம தமிழோடு விளையாடு செயல்பாடு பண்றோம். இப்போ உங்கள்கிட்ட நான் என்ன கேட்டிருக்கேன், உங்களுக்கு பிடித்தமான ஒரு நீண்ட வாக்கியத்தை சொல்லுங்கன்னு கேட்டிருக்கேன். 3 சொல்லியிருக்கீங்க. கயல் பந்து விளையாடினால், கவிதா மாம்பழம் சாப்பிட்டால், காகம் நீலவானில் பறந்ததெல்லாம் சொல்லியிருக்கீங்க. அது போல இப்போ நீங்கள் யார் விருப்பப்படுறீங்களோ அவங்க சொல்லலாம். கைகளை உயர்த்தி நீங்கள் என்னன்றதை சொல்லலாம். சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. சொல்லி முடிச்சவங்களுக்கான வாய்ப்பை கொடுத்து மற்றவங்களுக்கு கொடுப்போம். அஞ்சனா சொல்லுங்க.
கவின் இளநீர் குடித்தான்.
மிக நன்று. கவின் இளநீர் குடித்தான். நம்ம என்ன பண்றோம், கரும்பலகையில எழுதிடுறோம். கவின் இளநீர் குடித்தான். நிறைய சொல்றீங்க, சிறிய வாக்கியமாக தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. காலங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இதுல. மற்ற சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
முத்துக்குமரன் பள்ளி சென்றான்.
முத்துக்குமரன் பள்ளிக்கு சென்றான். முத்துக்குமரன் பள்ளி சென்றான். நன்று. மற்றவங்க ஒரு நீண்ட வாக்கியமா நான் எதிர்பார்க்கிறேன். மிசிந்திரா சொல்லுங்க.
வினிதா செடி வளர்த்தாள்.
வினிதா செடி வளர்த்தாள். அவங்க சொன்ன வாக்கியம் வினிதா செடி வளர்த்தாள். யார் நீண்ட வாக்கியம் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். எளிமையான வாக்கியங்களை சொல்றீங்க, பரவாயில்ல, நன்று. நீண்ட வாக்கியம் நீங்க முயற்சி பண்றீங்களா?
மயில் தோகையை விரித்து ஆடியது.
மயில் தோகையை விரித்து ஆடியது. ஆனா நம்ம ஏற்கனவே என்ன படிச்சிருக்கோம், வர்ணனை தொடருக்குள்ள படிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப நம்ம தோகையை நம்ம வண்ண தோகைன்னு மாத்திக்கலாம் இல்லையா? மயில் ஒரு சின்ன திருத்தம் மட்டும் மாத்துறேன். வண்ண தோகையை, வண்ண தோகையை விரித்து ஆடியது. வேறு வாராச்சும் சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை உயர்த்துங்க. இறந்த காலத்திலையும் இருக்கு, நிகழ்காலத்திலையும் சொல்லலாம், எதிர்காலத்திலையும் சொல்லலாம். பௌசிக் சொல்லுங்க.
கார்த்திக் மீன் பிடித்தான்.
அவங்க ஊர்ல நிறைய குளமா இருக்கிறனால மீனா நாவும் வருது, பரவாயில்ல. கார்த்திக் மீன் பிடித்தான். எல்லாமே இறந்த காலத்துல தான் சொல்றீங்க. கார்த்திக் மீன் பிடிக்கிறான்னு சொல்லலாம், கார்த்திக் மீன் பிடிப்பான்னு சொல்லலாம். நன்று, நிறைய சொல்லியிருக்கீங்க. நன்று மாணவர்களே. இப்ப இதில் என்ன நம்ம கேட்க போறோம் தமிழோட விளையாடுனா வினா தொடர். இதில் நம்ம கொஸ்டின் ரைஸ் பண்ண போறோம். நிறைய சொல்லிட்டீங்க. வினா தொடர் நம்ம இப்ப கேட்க போறோம். உதாரணத்துக்கு முதல்ல போட்டிருக்காங்க பாத்தீங்களா, கயல் பந்து விளையாடினால். இதுல நீங்க ஒரு வினா தொடர் நீங்க அமைக்கணும்னா உதாரணத்துக்கு நான் சொல்றேன், கயல் என்ன விளையாடினால். நீங்க எப்படி கேட்கலாம்? கேள்வி நீங்க ஏற்படுத்தலாம், நீங்க பதில் சொல்லக்கூடாது. வினா தொடர் நீங்க உருவாக்கணும். கயல் என்ன விளையாடினால். அடுத்து ரெண்டா நீங்க சொல்ல சென்டென்ஸே பார்க்கலாம். கவிதா மாம்பழம் சாப்பிட்டாள். கையை உயர்த்தி சொல்லுங்க, எப்படி வினா தொடர் ஆரம்பிப்பீங்க?
கவிதா என்ன சாப்பிட்டாள்?
இப்ப நீங்க சொன்னது எல்லாமே என்னங்கிறது வருது. ஓகே, நன்று. என்னங்கிற வினா தொடர் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அடுத்து 3 வாசகங்க சொல்லுங்க பார்க்கலாம். சென்டென்ஸ் வாசிங்க. காகம்.
காகம் நீலவானில் பறந்தது.
கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அதுக்கான கேள்வியை சொல்லுங்க.
காகம் எங்கே பறந்தது?
நன்று. காகம் எங்கே பறந்தது? நம்ம என்ன கேள்வியை பயன்படுத்தலாம்? எங்கே பறந்தது? காகம் நீலவானில் பறந்தது. இப்போ நீங்களாகவே என்ன செஞ்சிருக்கீங்க இந்த செயல்பாடுல? நீங்களாகவே ஒரு தொடரை, ஒரு வினா, ஒரு வாக்கியத்தை அமைச்சிங்க. அதுல இருந்து நீங்களாகவே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க? வினா தொடர்கள் நீங்களாகவே உருவாக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ இந்த செயல்பாடு ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்கீங்க. வாழ்த்துக்கள் மாணவர்களே.